ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா பட்டு வளர்ப்பு மனை, அதை பற்றி பார்க்கலாம். நாங்கள் வந்து சுற்றி வரமே வாழை மர செடி வச்சுருக்கோம். ஏன்னா வெயில் காலத்தில் செட்டுக்குள்ளே கொஞ்சம் கூலிங்காக இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக சுற்றி வரவே வாழை மர செடி வச்சுருக்கோம். இப்படி தாங்க இருக்கும் பட்டு வளர்ப்பு மனை. மேலே பார்த்தீங்கன்னா கீற்று போட்டிருக்கோம், அதுக்கு மேலே அட்டை. ஏன்னா கீற்று எதுக்கு போட்டிருக்கிறோம்னா வெயில் காலத்தில் கொஞ்சம் செட்டெல்லாம் கொஞ்சம் கூலாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி கீற்று போட்டிருக்கோம். நாங்கள் வந்து இந்த செட்டை வந்து ஆலோ பிளாக் கல் யூஸ் பண்ணி தான் கட்டியிருக்கோம். இந்த மாதிரி அரை செவருக்கு வந்து கேப் விட்டுருக்கோம். கேப் விட்டு இந்த மாதிரி வளையம் வச்சு அடிச்சிருக்கோம். சொட்டு நீர் பைப் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி இந்த ஆணியை வச்சு அடிச்சிட்டோம். இந்த மாதிரி பண்ணால் கொஞ்சம் அந்த வளையம் இதெல்லாம் கொஞ்சம் ஃபிட்டாக இருக்குங்க. ஏன் இந்த மாதிரி ஹோல்ஸு இந்த மாதிரிலாம் விடுறோம் அப்படின்னா ஏர் சர்க்குலேஷனுக்காக. நீங்கள் ஃபுல் செவரும் விட்டிங்கன்னா ரொம்ப ஏதாச்சும் மழை காலத்தில் பார்த்திங்கன்னா ரொம்ப காற்று வந்து புழுவுக்கு ரொம்ப பாதிப்பாக இருக்கும். அதனால் நாங்கள் வந்து பாதி செவுறு அளவுக்கு மட்டும் இந்த மாதிரி ஹோல் வந்து வச்சுருக்கோம். இந்த செட்டில் வந்து டெம்ப்ரேச்சர் மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ரொம்ப வெப்பம் அதிகமாக இருந்ததுன்னா புழு வந்து ரொம்ப புழுவுக்கு ரொம்ப பாதிப்பாக இருக்கும். புழுவும் வந்து கூடும் கட்டாது. அதே மாதிரி ரொம்ப ஜில்லுன்னு இருந்தாலும் புழுவுக்கு ரொம்ப பாதிப்பு தான். அதனால் டெம்ப்ரேச்சருக்குள்ளே ஐ மீன் செட்டுக்குள்ளே டெம்ப்ரேச்சர் மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம இந்த மாதிரி தெர்மாமீட்டர் யூஸ் பண்ணி கூட நம்ம இந்த மாதிரி செக் பண்ணிக்கலாம், செட்டுக்குள்ளே எவ்வளோ டெம்ப்ரேச்சர் இருக்குது அப்படிங்கிறது. அதே மாதிரி இந்த செட்டுக்கு வந்து நீங்கள் தனி சர்வீஸ் தான் வாங்கி ஆகணும், இபி சர்வீஸ். இந்த புழுவெல்லாம் எப்படி வந்து வளருது ஒவ்வொரு ஸ்டேஜாக அப்படிங்கிறது நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். இந்த ப்ரௌன் ஷீட்டு யூஸ் பண்ணி, அதாவது ரோல் நம்ம வாங்கிக்குவோம் கடையில். ஸோ இந்த ஷீட்டை யூஸ் பண்ணி அது மேலே இந்த புழுவெல்லாம் வச்சுருப்பாங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் இந்த புழு எப்படி ஒவ்வொரு ஸ்டேஜாக வளருது, அது என்னென்ன பண்ணணும் என்னென்ன பண்ணக்கூடாது, அந்த மாதிரிலாம் நிறைய வீடியோஸு நான் அப்லோட் பண்ணுறேங்க. நன்றி, வணக்கம்.